தெய்வ கடாட்சம் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நம்ம எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் எல்லாருக்கும் இருக்கு. இல்லைன்னு சும்மா அப்படியே விட்டு கொடுக்கக்கூடாது. என்ன, பணக்கார வீட்டு புள்ள ஜீரணம் ஆவலையேன்னு டாக்டர்கிட்ட போகுது, ஏழை வீட்டு புள்ள ஜீரணம் பண்றதுக்கு இல்லையேன்னு அவ்வளவுதான் வருத்தம், மொத்தத்துல ஒண்ணுதான். அதுபோல இப்படி பல பிரச்சனைகளுக்கு காரணம் ஜோசியர்கள்ட்ட உடனே ஓடுறோம். ஆனா அவ்வளவு ஜோசியர்களும் இதுல ஒட்டுமொத்தமா சொல்ற ஒரே காரணம் பிதிர்தோஷம், பித்திருக்கள் சாபம் அப்படிங்கிறது. இதை மனசுல வச்சுக்கோங்க. ஒரு நம்ம பாரத தேசத்தினுடைய வரலாறு ஒன்று சொல்றேன். முகலாயர்கள் ஆண்ட காலம், அதுல நிறைய நடந்திருக்கு. இப்படியாங்க பதிவுகள் இருக்கின்றன அடியேனிடமே. ஒரு முகலாய மன்னர் அவர் பையன் என்ன பண்ணிவிட்டான், குழந்தை இந்த ஆள் விட்டா பதவி எனக்கு கொடுக்க மாட்டான் போல இருக்கு, இழுத்துக்கிட்டு போறான், வேற யாருக்கான்னு கொடுத்துட்டான்னா என்ன பண்றதுன்னு அப்பாவை பிடிச்சி காராகிரகம் சிறைச்சாலையில தள்ளி தண்ணி கூட கொடுக்கல, தண்ணி கூட கொடுக்கல. எங்க போக உள்ள வருத்தப்பட்டு இருந்த அந்த அவ அப்பா அவர் சொன்ன வார்த்தை தான் இந்த தேசத்தினுடைய கலாச்சாரம். என்ன என் நாடு, என்ன நாடு இது? அவர் சொல்றாரு, இந்த தேசத்தை சேர்ந்த இந்துக்கள் அவர்கள் மிகவும் உயர்ந்தவர்கள். காரணம், இறந்து போனவர்களுக்கு கூட அவர்கள் தண்ணி ஊற்றி அந்த எள்ளு தண்ணி இறைக்கிறதும்போமே, அந்த எள்ளு வச்சு இந்த இத தண்ணி இறைச்சு அதுக்குன்னு பித்திருக்களுக்குன்னு தனியா சாப்பாடு சமையல் அதெல்லாம் தயார் பண்ணி அவ்வளவு பண்றாங்க. என்ன கலாச்சாரம் அது? நீ என்னடான்னா உன்னை பெத்த அப்பாவாட என்ன உள்ள தள்ளிட்டு குடிக்க தண்ணி கூட கொடுக்க மாட்டேங்கிறேடா அப்பான்னு அவர் கதறினாருங்க. இந்த தேசத்தினுடைய கலாச்சாரம் எவ்வளவு உயர்ந்ததாக இருக்கிறது தெரியறதா? இந்தந்த லௌகீகமாவும் சொல்லிட்டேன், அந்தந்த ஜாதக ரீதி ஜோசியர் நம்ம கலாச்சாரம் அதையும் சொல்லிட்டேன். அடுத்தது வாங்கோ, நாங்கெல்லாம் அதெல்லாம் இதெல்லாம் அப்படி கவலையே இல்லை, அதை பற்றியெல்லாம் கேர் பண்ணவே இல்லை. நமது முன்னோர்களும் சரி, வள்ளுவர்கிட்ட போல வாங்கோ. அடியேன் அடிக்கடி வள்ளுவரை சொல்ல காரணம், வள்ளுவர் சொல்லிட்டாருனாக்க அது சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு மாதிரி, மேலே நான் முறையீட்டுக்கு போகிறேன், நடக்காது நடக்காது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் சொல்றார், இல்லறத்தான ஒவ்வொருவனுக்கும் 5 கடமைகள் உள்ளன. என்னையா நாடு இதுதான் திருக்குறள்.
ஐந்து கடமைகள் ஒவ்வொருத்தனுக்கு இருக்கு இல்லறத்தானுக்கு. தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. எந்த கொம்பனும் சொல்ல முடியாது அந்த மாதிரி. அந்த அஞ்சுல தென்புலத்தார், தென்புலத்தார்னா பித்திருக்கள். பா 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 நடுங்கட நடுங்கடையா. பித்திருக்கள் தென்புலத்தார்னு முதல்ல சொல்லி அது தமிழ வள்ளுவர். பித்திருக்கள் தென்புலத்தார், அவர்களுக்கு செய்ய வேண்டியது செய்யணும் முன்னோர்களுக்கு. அடுத்தது தெய்வம், இரண்டாவது. தெய்வத்தையே ரெண்டாவதா தான் வச்சிருக்காங்க, கவனிச்சுக்காங்க. மூணாவது விருந்து. விருந்துன்னா என்ன பாக்குறீங்க? அம்மா அம்மா அம்மா, நீங்க நினைக்கிற விருந்தா நான் சொல்லல. ஒரு வாட்ஸ்அப்ல மெசேஜ் போட்டுறக்கூடாது. சாரு போன்ல ஒரு எஸ்எம்எஸ் ஆவது அனுப்பிச்சிருக்கலாம்ல. இவருக்குன்னு எஸ்எம்எஸ் டிஎம்எஸ் எல்லாம் நாம கத்துக்கணும் இனிமேதான். தெரிகிறதா? இது விருந்தே அல்ல, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதிதி போஜனம், அதிதி சத்காரம் இதெல்லாம் சொல்லி வச்சிருக்காங்கன்னா எதிர்பாராமல் வரக்கூடியவர்கள் தான் விருந்தாளிகள். அதிதிங்கிறது அதுதான் மூல நூல்கள் படி அர்த்தம். பித்திருக்கள் சொல்லியாச்சு, தெய்வம் சொல்லியாச்சு, விருந்து சொல்லியாச்சு. இந்த மூணோட விடமாட்டேங்கிறார் வள்ளுவர். எப்ப அந்த மூணையும் நீ ஒழுங்கா பண்றியா? பண்றேன். இரு இரு ஒரு நிமிஷம் இருங்க, பேசிக்கிட்டு இருக்கல்ல, மூஞ்சி மொகர கட்டையும் பாரு. என்ன ஆச்சு, யார்கிட்ட சத்தம் போட்ட அப்படின்னு கேட்டார் வள்ளுவர். இல்ல எங்க சொந்தக்காரங்க அப்படின்னு. அதுதாண்டா குழந்தை, அடுத்தது நான் சொல்ல வர்றேன் அப்படின்னு நாலாவது அதை சொல்றாரு. ஒக்கல், ஒக்கல்லா உற்றார் உறவினர்கள் சுற்றம், அவர்களையும் கவனிச்சுக்கணும். சுற்றம்னாக்க டெல்லியில இருக்கிற எங்க அத்தை புள்ள, லண்டன்ல இருக்கிற மாமா புள்ள இல்ல, பக்கத்து வீட்டுக்காரன் இருக்கா இல்லையா, அவன் பசிச்சிருக்கானா, சாப்பிட்றானா, சாப்பிட்டானா இல்லையா, பார்க்கணையா பார்க்கணையா. என்ன கலாச்சாரம் நாடு இது. அடியனுக்கு தெரிஞ்சே முன்னோர்கள் காலத்துல இந்த வீட்டுல சமைக்கிறது அந்த வீட்டுக்கு போவோம், அந்த வீட்டுக்கு சமைக்கிறது இந்த வீட்டுக்கு வரும். மாசத்துல 30 நாள்னா 25 நாளாவது இப்படி நடக்கும். ஒத்துமையா இருந்தோம். விருந்து ஒக்கல். அடுத்தது தான் என்று, அடுத்தது நம்ம குடும்பத்தை நிர்வாகம் பண்ணிக்கிறதுக்கு பித்திருக்கள், தெய்வம், விருந்து, உற்றம் உறவினர், சுற்றத்தார், அதெல்லாம் தான் நம்ம குடும்பத்துக்கு தேவையானது. அதுவும் இந்த அஞ்சையும் எவன் முறை தவறாமல் செய்கின்றானோ அதுதான் இல்லறத்தான், அவன்தான் இல்லறத்தான். இந்த 5 கடமைகளை சொன்ன வள்ளுவர் முதல்ல தன் போலத்தார்னு பித்தர்களை கொண்டு இப்போ வச்சாரு பாருங்க. அந்த பித்தர்களை வச்சதற்கு காரணம் முன்னோர்களுடைய சாபம், அந்த தோஷம் நம்மை தாக்கும். ஒத்துக்கிறோமோ இல்லையோ அதை பத்தி கவலை இல்லை.
எல்லாரும் கையில் இது வச்சிருப்பீங்க, என்ன செல்போன் தான். நீங்க எங்க அதை சைலண்ட்ல போட்டிருந்தாலும் சரி, அந்த வேவ்ஸ் சக் பண்ணும். யார் யார் ஃபோன் பண்ணாங்க, என்னென்ன மெசேஜ், சைலண்ட் மோட தூக்கிட்டா உடனே காமிக்குதே. தயவு செய்து முன்னோர்களுக்கு உண்டானதை நிறுத்தாதீர்கள். தென்புலத்தார் அது ஏன் ஆடி அமாவாசையில ரெண்டு விசேஷம். ஒன்று ஆடி அமாவாசை, இன்னொன்னு தை அமாவாசை. தை அமாவாசையை விட ஆடி அமாவாசை மிகவும் உயர்ந்தது. காரணம் என்ன? ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, 6 மாசங்கள் சொல்லியிருக்க. ஆறுலயும் ஆரம்பம் ஆடி. தேவர்களுக்கு அந்தி சாஞ்சி இரவு நேரம் ஆரம்பிக்கக்கூடிய நேரம். தைங்கிறது விடியற்கால பொழுது தேவர்களுக்கு. அந்த அந்தி சாஞ்சி இரவு நேரம் அப்படி ஆரம்பிக்கக்கூடிய நேரத்துல அந்த பித்திருக்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டாமா? வேலை ராத்திரி சாப்பாடுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி பித்திருக்களுக்கு நாம இங்க கொடுக்கறது அங்க எப்படி போய் சேரும் அப்படின்னு சந்தேகமே படாதீங்க, சந்தேகப்படவே வேண்டாம். ஒரு ஹலோ, சொல்லு சொல்லு அப்படின்னு, எப்படி இருக்க? இல்லை ஒரு வெளியில போயிட்டு இப்பதான் வந்தேன், அவசரமா ஒரு 10,000 ரூபா பணம் வேணும். அப்படி நீ முடிஞ்சா கொஞ்சம் அப்படியே போட்டு விடுறியா? என்ன நீ போனை வைக்கிறதுக்குள்ள போட்டுருவேன். பேசிக்கிட்டு அங்கே எங்கேயோ டிக்கு டிக்குன்னு சத்தம் கிடந்து பார்த்தா இதுல ஒரு அக்கௌண்ட்டு என்னது கிரெடிட்டடு 10,000 ருபீஸு. எங்கேயோ உட்காந்து ஒருத்தரை அனுப்புறார் அப்படிங்கிறதுக்குள்ள அது வந்து விழருது. ஒத்துக்கிறோமா? தெரியுது இல்லையா? அது போல பித்திருக்களுக்கு நாம இங்க கொடுக்கறது அங்க போய் சேரும். அது எப்படி நாம செஞ்சோம், ஒழுங்கா செஞ்சோமா இல்லையா, அல்லது செஞ்சோமா இல்லையாங்கிறது நம்முடைய வாழ்க்கையில் அது காண்பித்து விடும். ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால்தான் ஆடி மாசத்துல வரக்கூடிய அமாவாசைய முக்கியமா வச்சாங்க. இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு நதி தீரங்கள், கோவில் குளங்கள், தெரியுதா, கடல் கடல் ராமேஸ்வரம் மாதிரி உள்ளான கடல்கள், அங்கெல்லாம் அழகா அங்க பார்த்தா முறையோட பண்ணுவாங்க. இது எல்லாருக்குமே உண்டானது. ஏதோ குறிப்பிட்ட ஒரு பிரிவினருக்குன்னு மட்டும் நினைச்சு ஏமாந்து போயிடாதீங்க. தெரியுதா? அப்படி அதை நாம் செய்ய வேண்டும். அன்னைக்கு செய்யும் பொழுது சாப்பாட்டுல சிலதெல்லாம் கூடாதுன்னா கூடாது தான், கூடாதுதான். வாத பிரதிவாதங்கள் அங்கே செல்லுபடியாகாது.
அவங்க பண்றாங்களே இவங்க அதெல்லாம் இங்க பேசாதீங்க தயவு செய்து. ஒன் வே டிராஃபிக்ல இந்த பக்கம் போகலாம், அந்த பக்கம் வரக்கூடாது. இது ஒன் வே டிராஃபிக் உங்களுக்கே தெரிஞ்சது தானே, சந்தேகம் இல்லையே. ஆனா அந்த ஒன் வே டிராஃபிக்ல பார்த்தா கேன்னு ஹார்ன் அடிச்சுக்கிட்டு ஒரு ஆம்புலன்ஸ் வண்டி வருது. வாதம் பண்ணுவோமா? ஆஹா, இது ஒன் வே டிராஃபிக், எப்படி ஆம்புலன்ஸ் இங்கு வரலாம்? தெரியுதா? அது போல இதுல சாப்பாட்டு விஷயத்தை சொல்லிட்டு இருக்கேன். அமாவாசை அன்னைக்கு என்னென்ன சேர்க்கலாம், என்னென்ன சேர்க்கக்கூடாது என்று தெளிவாக அங்கு எழுதி வைத்திருக்கிறார்கள். அதை வீட்டுல முன்னோர்கள்ட்ட கேட்டுக்கோங்க, தயவு செய்து தயவு செய்து. அப்படி அழகா முடிச்சுட்டு இங்க சமையல் நடக்கும்போது அங்க தர்ப்பணம் முடிஞ்சிடும். முடிச்சுட்டு வந்து எல்லாம் அதுக்கப்புறம் உட்காந்து நைவேத்தியம் அந்த பூஜை புரஸ்காரம் எல்லாம் முடிச்சு உட்காந்து இது பண்றோம். அமாவாசை அன்று தயவு செய்து மழைக்காலம்னு சொல்லியிருக்கேன், முடிஞ்ச வரைக்கும் பிளாட்ஃபாரத்தில் எத்தனையோ பேர் பார்த்துட்டு இருக்காங்களே, எத்தனையோ ஏழை எளியவர்கள், முடிஞ்ச வரைக்கும் திருப்பி திருப்பி சொல்றேன், இயன்ற வரைக்கும் ஒரே ஒரு துண்டு, அந்த துண்டு வாங்கி கொடுத்தா கூட போதும். அப்படி இறுக்கமா அந்த குளிருக்கு அணைச்சு போத்துன்னு இது பண்ணுவா. ஒரு 5 ரூபாய்க்கு நெல்லை வாங்கி விதைச்சுட்டு 5000 ரூபாய்க்கு அறுவடை பண்றோம் இல்ல, அது போல எங்காயினும் வரும் ஏற்றவர்க்கு இட்டது அருணகிரிநாதர் வாக்கு. இப்படி நாம செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை. இது 4 மறை தீர்ப்பு. தர்மம் தலை காக்கும். தர்மோ ரட்சித்து ரட்சிதகான்னு சொல்லிட்டு இருக்கோமே. அதனால அமாவாசை அன்னைக்கு தயவு செய்து இதை செய்யுங்கள். தெரிகின்றதா? இதை செய்வீர்கள். பிதுர் தோஷம், பித்திருக்களுடைய சாபம் என்று சொல்லக்கூடியது அது நீங்கும். நாமும் நம் குடும்பங்களும் நல்ல உயர்ந்த நிலைக்கு வருவோம். எல்லா துயரங்களும் நீங்கும், மங்களங்கள் சேரும். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் அருளும்படி வேண்டுவோம். அந்த பரம்பொருள் வழங்கும்.